விமான படைக்கு அருகில் டிட்கோ வந்து விமான விரிவாக்கம், அதாவது உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்காக விரிவாக்கம் செய்வதற்காக எங்கள் நிலத்தை வந்து 2022 6வது மாதம் 1ஆம் தேதியிலேருந்து மனு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. வந்து எடுக்கிறதுக்காக வந்து அளவீடு செஞ்சு எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு அந்த உரிய ரேட்டு கொடுக்காம ரொம்ப குறைவான ரேட்டு கொடுத்து எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அது அதிகமான ரேட்டு கேட்டுருக்குறோங்க. எங்களுக்கு சந்தை மதிப்பு கேட்டிருக்கிறோம். ஆனால் அதை கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது விஷயமா இன்னைக்கு கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்கோங்க. எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு அதிகமான விலைனா நியாயமான விலை வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கலெக்டர்கிட்ட மார்க்கெட் ரேட்டை விட நம்ம கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்கிறோம்.
அந்த ஏரியாவில் வந்து ஒரு 7 லட்சம், 8 லட்சம், 10 லட்சத்துக்கு போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் இவங்க போட்டுருக்கிறது வந்து ஒரு 84 லட்சம். அது எங்கிட்டவே சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு போட்டுருக்காங்க. வந்து கூப்பிடாம எதுவும் பண்ணாமல் வியோ வச்சு அனுப்பிவிட்டு நிறையா இது வண்டி விட்டு எங்களெல்லாம் களைச்சி விட்டு
அதில் இருக்கிற ரெண்டு பூமிக்கு ஒரு பூமிக்கு ஒரு ரேட்டும் இன்னொரு பூமிக்கு ஒரு ரேட்டுங்கிற மாதிரி ஒரு பாகுபாடான ஒரு நிலைமையை காட்டிட்டு உட்காந்துருக்குறாங்க. அதையெல்லாம் தவிர்க்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு கலெக்டர்கிட்ட வந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோங்க. சீக்கிரமாக எங்களுக்கு இது ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நாங்கள் டிமாண்ட் பண்ணியிருக்கோம். எங்களோட கோரிக்கையை முன் வச்சோம்.
வேற யாராவது பேசுறீங்க?
பேசுறியா சத்தி?
வாங்க பேசுங்க.
நில்லுங்க நில்லுங்க லைன்.
ഗേറ്റിൽ നിന്ന് ഉള്ളിലേക്ക് വന്നത് മുമ്പിൽ തന്നെ. ഞങ്ങൾ ആദ്യം നിങ്ങൾ പുറത്തേക്ക് പോയില്ലേ?
15 வருஷத்துக்கு முன்னால் அந்த இடத்துல சைட் வாங்கிக்கிறாங்க. அன்னைக்கு வாங்குறப்பவே வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வாங்கிக்கிறாங்க. இன்னைக்கு குறைவான மதிப்பு 3 சென்ட் தான் இருக்குது. குறைவான மதிப்பு கொடுக்குறோங்கிறாங்க. ஆனால் வெளியில் போய் எந்த இடம் வாங்கவே முடியாது. ஆனால் 2.5 லட்சம் ரூபாய் தான் வருங்க மொத்தமாக 3 சென்ட். வெளியில் போனால் அந்த இடத்துல வந்து பக்கத்துலேயே வந்து 6 லட்சம் 7 லட்சத்துக்கு போதும்.
கரெக்டான அறிவிப்பு எதுவும் வர்றதில்லை. கரெக்டான அறிவிப்பு.
எத்தனை பேர் அப்படி பாதிக்கிறீங்க அந்த ஏரியாவில்?
900 பேர். 900 பேர்.
900 பேர்.
1000 பேர். நீங்கள் 1000 பேர் சார்பாக வந்துருக்கீங்க. 1000 பேர் சார்பாக நீங்கள் அமைப்பு
சைட்டு பூராவே சைட்டாக பிரித்து போட்டுருக்காங்க. நிறைய பேர் வெளியில் இருக்கிறாங்க, எங்களுக்கு தெரிவிக்கவே இல்லை.
வந்தாலே
மனு இன்னைக்கு மட்டும் தான் கொடுத்துட்டீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. அந்த இதெல்லாம் இருக்குது.
இன்னும் எந்த வித உங்களுக்கு நியாயம்
எங்களுக்கு நியாயமான சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எதுவுமே கரெக்டான தகவலே தெரியறது இல்லைங்க. அப்புறம் வந்துங்க காடாம்படிக்கு ஒரு ரேட்டு, பருவ வில்லேஜ் ஒரு ரேட்டு
கலெக்டர் பேசும்போது வந்து ஒரே மாதிரியான ரேட்டு கொடுக்குறோம்னாரு. ஆனால் பருவ பஞ்சாயத்து ஒரே புளிய ஒரே இது இருக்குது.
இப்ப வந்து மாத்தி சொல்றாங்க.
எங்களுக்கு நல்ல பூமியை நல்ல இடமா இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு அதிகமான ரேட்டு 3 லட்சம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு 1.5 லட்சம் கொடுக்குறோம் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பிளாட் முதல்ல வந்து ஒரே ரேட்டு தான் போடுறோம்னு சொன்னாங்க காடாம்படி பஞ்சாயத்து, பருவ பஞ்சாயத்து எல்லாங்க. ஆனால் இப்போ வந்து மாற்றி சொல்றதாக நியூஸ் தான் சொல்றாங்க.
அந்த ஏரியா மார்க்கெட் வேல்யூ மாறுமில்ல சார்?
மார்க்கெட் வேல்யூ மாறாது, ஒரே இதுக்கு தான் எடுக்கிறாங்க.
கரெக்டாக காரணம்பேட்டை சிக்னல் இருந்துங்க. காரணம்பேட்டை சிக்னல்
என்ஹெச்சுக்கு அரை
காரணம்பேட்டை சிக்னல்ல இருந்துங்க கரெக்டாக இந்த இடத்துக்கு ஒரே கிலோமீட்டர்.
உங்கள் பேர் ஐயா?
என் பேர் ராஜன்.
உங்கள் பேர்?
என்னோட பேர் ஜீவா. ஜீவா.
உங்கள் பேர் சார்?
பாலசுப்ரமணியம்.
ராதாகிருஷ்ணன்.
ரவிச்சந்திரன்.
அப்புறம் வந்து இன்னொன்று வந்து ரேட்டு வந்து ஃபிக்சேஷனே பண்ணலீங்க. ஆனால் டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, இந்த சிட்டா பட்டாலாம் கேட்குறாங்க.
உங்கள் எல்லா பேர் சொல்லுங்க.
பரவாயில்ல, போதும்.